ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஹீரோ வந்து ஹீரோயினை கொண்டு போய் ஆஃபீஸில் விட்டுட்டு இருக்கும்போது ஹீரோக்கு அவன் ஃப்ரெண்டு கால் பண்ணி வந்து நீ ஃப்ரீயாக இருக்கியா, ஃப்ரீயாக இருந்தால் வாப்பா, இங்கே வந்து பேஷண்ட்ஸ் இருக்காங்க, சர்ஜரிக்கு நீ தேவைப்படுற அப்படின்னாலும் சரி வாரேன்னாலும், என்னது நீ உடனே வாரேங்க அப்படின்னாலும் உன் கேர்ள் ஃப்ரெண்ட் இப்போ உன் கூட இல்லை தானே அப்படின்னு சொல்லி கேட்கான். நான் வரணுமா வேண்டாமா அப்படின்னா, இல்லை இல்லை நீ வாப்பா வாப்பான்னு சொல்லி கூப்பிட்றான். ஹீரோவும் கிளம்பி போயிடுறான். சர்ஜரியும் நல்லபடியாக முடிஞ்சு வெளில வரையில் ஒரு டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இந்த யங்ஸ்டர்ஸ் அதாவது இந்த இன்டர்ன்ஸ்லாம் உங்கள் கூட சேர்ந்து ஆப்ரேஷன் பண்ணுறது ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, கற்றுக்கிற மட்டும் இல்லாமல் உங்களோட சாமை பார்த்தும் அவங்களாம் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். ஹீரோக்கு ரொம்பவே முடியல, ஒரு மாதிரி டயர்டாகி நிற்கிறான். உடனே அதை பார்த்த கசின் வந்து வீடியோவாகவே எடுத்து ஹீரோயினுக்கு அனுப்பி வச்சு, உன் பாய் ஃப்ரெண்ட் வந்து இப்போ பார்க்க வயசானவன் மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லி வாய்ஸ் மெசேஜையும் போட்டு விட்றான். நர்ஸு சியா வந்து ஹீரோட்டையும் ஃப்ரெண்டுட்டையும் அடுத்த சர்ஜரிக்கு பேஷண்ட் ரெடியாக இருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஹீரோ லைட்டாக இருமுறான். உடனே ஃப்ரெண்டு என்னாச்சுன்னு கேட்டோன்னே, நான் லைட்டாக மழையில் நனைஞ்சிட்டேன், அதனால் கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே ஃப்ரெண்ட் சொல்கிறான், சரி நான் போய் பேஷண்ட்டை பார்க்க, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். ஹீரோ கொஞ்சம் கண்ணை மூடி தூங்குறான். அப்போ கசின் வந்து பாஸ் பாஸ்ன்னு சொல்கிறான். ஹீரோ எந்திக்கலை. உடனே பிரதர் இல்லா அப்படின்னு சொன்னோடனே ஹீரோ என்னன்னு கேட்கான். உடனே கசின் அப்போனா உங்களை பிரதர் இன்லா தான் கூப்பிடணுமா அப்படின்னு சொல்லி கேட்கான். அப்போ ஹீரோயின் வந்து மெசேஜ் அனுப்பி விட்ருக்கா. உடனே இவன் மறைச்ச உடனே ஹீரோ வாங்கி என்னன்னு பார்த்துடுறான். நீ என்ன இவ்வளோவா என்னை வாட்ச் பண்ணுற அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கான். அப்படிலாம் ஒன்றும் இல்லை பஸ், சும்மா தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஹீரோயின் என்ன அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி ஹீரோ பார்க்கான். ஹீரோயின் சொல்கிறாங்க, என் பாய் ஃப்ரெண்ட் வந்து எப்போவுமே வந்து யங்காகவும் க்ளோவாகவும் தான் இருப்பான், நீ தேவையில்லாமல் கஷ்டத்தில் மாட்டாத அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்ருக்காங்க. அதை கேட்ட ஹீரோ சந்தோஷப்பட்டு போகிறான். இந்த சைடு ஹீரோயின் வந்து பேப்பரெல்லாம் பரத்தி வச்சுட்டு லைட்டாக தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ மெசேஜ் வந்தோடனே எஞ்சி பார்க்காங்க. ஹீரோ தான் அனுப்பியிருக்கான். உன் கசின் வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கான்னு சொல்லி நீ நைட்டு தூங்காமல் பார்த்துட்டா இருப்ப, நல்லா தூங்கு அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கான். வீடியோ காலில் தான் அவன் வந்து பேசி அனுப்பியிருக்கான். அதை பார்த்துட்டு ஹீரோயின் இவன் என்ன ரொம்பவே கையை வந்து கழுவிட்டே இருக்கான், ரொம்ப சர்ஜரி செஞ்சுருப்பான் போல் அப்படின்னு சொல்லி நினச்சி கவலைப்படுறாங்க. காலையில் ஆகிட்டு இப்போ தான் சர்ஜரி முடிஞ்சிருக்கு. ஃப்ரெண்டு சொல்கிறான், எனக்கெல்லாம் முடியலப்பா, என் கை ஷோல்டர்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்கிறான். எல்லோரும் ஆமாம் அந்த நைட் ரொம்பவே மோசமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கசின் சொல்கிறான், நான் வந்து தெரியாமல் நைட் ஷிஃப்ட்டுக்கு வந்து ரெட் கலர் அண்டர்வியர் வந்து போட்டேன் அப்படின்ன உடனே ஃப்ரெண்டு திட்டுறான், நீ ஏன் ரெட் கலர் போடுற, அது வந்து ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்குள்ளே சைன்லாம், நீ வந்து இப்போ போடலாமா அப்படின்ன உடனே கசின் சொல்கிறான், நம்ம எல்லாம் படிச்சிட்டோம், இன்னுமா மூட நம்பிக்கையில் இருக்கீங்க அப்படின்னோடனே எல்லோரும் பெசாட்டு வாயை மூடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த சைடு ஹீரோயின் கிளம்பி ஆஃபீஸ் போகும்போது ஹீரோவை பார்க்காங்க. ஹீரோ ரொம்பவே ஒரு மாதிரி நின்னோன்னே என்னாச்சுன்னு சொல்லி கேட்காங்க. நான் நைட்டு சாப்பிடல, இப்போவும் சாப்பிடல, அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நான் போய் சாக்லேட் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்கிறான். இல்லை நானே வச்சுருக்கேன் அப்படின்ன உடனே ஹீரோயின் வந்து வந்து ஷர்ட் பாக்கெட்டில் பார்க்காங்க. இல்லை நான் பேண்ட் பாக்கெட்டில் வச்சுருக்கேன், நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ரொம்பவே கோவமாக சொல்கிறாங்க. ஹீரோயினால் முடியலப்பா, நீ தான் எடுக்கணும் அப்படின்ன உடனே ஹீரோயினும் எடுத்து வாயில் போட்டு விட்றாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போய் என்னாச்சு உனக்கு ஃபீவர் அடிக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. உடனே ஹீரோவும் ஹீரோயின் கிட்ட போயிட்டு இப்படி இருந்தாலே போதும் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் தள்ளி போயிட்டு நான் வந்து உனக்கு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் தெர்மாமீட்டரை எடுக்க போகிறா. அப்போது வந்து ஹீரோயின் நினைக்கா, இவனுக்கு முடியாமல் இருக்கான், அப்படி இருந்து ஃப்ளர்ட் பண்ணுறதை விட்றானா பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்குள்ளே ஹீரோ வந்து நல்லா கண்ணை மூடி தூங்கியிருக்கான். ஹீரோயின் வந்து உடனே சோபாவில் படுக்க வச்சு பெட்ஷீட்லாம் பொத்தி விட்றாங்க. உடனே அப்போ ஹீரோ லைட்டாக முழிச்சு நீ என் கூடயே இரு, எங்கேயும் ஆஃபீஸ்க்கு போகாத அப்படின்னோடனே ஹீரோயின் இல்லை, நான் வந்து ஆன்லைன் லோன் கேஸை பற்றி எடுத்திருக்கேன், நிறைய கிளைண்ட்ஸை மீட் பண்ண போகணும், கண்டிப்பாக நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கப்புறம் ஹேண்ட் க்ரீம் ஒன்று நான் உனக்கு வாங்கியிருக்கேன், இது நீ போட்டுக்கோ, அப்போ தான் கை வந்து கிராக்கில் விழாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே ஹீரோ எனக்கு முடியல நீயே போட்டு விடுப்பா அப்படின்னோடனே ஹீரோயின் அழகாக போட்டு விட்றா. அதுக்கப்புறம் தெர்மாமீட்டரை எடுத்து பார்த்த உடனே அதில் ரொம்பவே அதிகமாக டெம்பரேச்சர் காட்டினோடனே ஹீரோயின் இவ்வளோ காலம் இருக்குது, நம்ம உடனே உனக்கு லீவ் போட்டுடலாம் அப்படின்னோடனே இல்லை வேண்டாம் வேண்டாம், என் டெம்பரேச்சர் எப்போவும் அதிகமாக தான் இருக்கும், நான் வந்து கொஞ்சம் மாத்திரை சாப்பிட்டு படுத்தாலே எனக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்னால் உன்னை பார்த்துக்க முடியலப்பா, நான் ரொம்பவே மோசமான கேர்ள் ஃப்ரெண்ட் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஹீரோ இல்லை இல்லை நீ தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நான் எவ்வளோ லேட்டாக வந்தாலும் உனக்கான நான் சூப் செஞ்சு கொடுப்பேன் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கா. ஹீரோ சரின்னு ஹீரோயின் கிஸ் பண்ணிட்டு போயிடுறா. ஹீரோயினுக்கு மனசு கேட்காம ராமுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போகிறா. இந்த சைடு ஜெனி ரெஸ்டாரண்ட்டில் வந்து ராமோட ரூம் இருக்குல்ல, அந்த சைடு போய் லைட்டை ஒட்டு கேட்டுட்ருக்கா. என்னது ஒரு சத்தத்தையும் காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கா. அப்போ வந்து ராம் வந்து புக் ஸ்டோரை க்ளோஸ் பண்ணுற சத்தம் கேட்டவுடனே ஏ இங்கே தான் இருக்கானா அப்படின்னு சொல்லி போய் பிடிக்க போகிறா. அப்போ வந்து ராம் சைக்கிள் எடுத்துகிட்டு போக போகிறான். சைக்கிளை நிறுத்தி நீ எங்கேயாவது போக போறியா அப்படின்னு சொல்லி கேட்கா. ஆமாம் அப்படின்னு சொல்லி அவனும் சொல்கிறான். நீ எங்கே போக போகிறேன்னு சொல்லி என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கா. ஏன் நீ என் மேலே பைத்தியமாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கான். நீ யாரையும் மீட் பண்ண போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறா. நான் வந்து ஹீரோவை தான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா சரி சரி அவனை நல்லா பார்த்துக்கோ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிக்கா. அவனை இவளுக்கு ஒரு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி போயிடுறான். உடனே ஜெனிக்கு இருந்தாலும் ஒரு டவுட் இருக்கே. உடனே ஹீரோயினுக்கு கால் பண்ணி ஹீரோக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னோடனே ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்னது நீ சந்தோஷப்படுற அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கா. இல்லை இல்லை ராம் வந்து என்கிட்ட உண்மையே சொல்லியிருக்கான், அதான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே அவன் நினச்சிக்கிறான், நல்ல வேளை அவன் வந்து எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டை தான் பார்க்க போயிட்டான்னு நினச்சிக்கிட்டேன், நம்ம ஹீரோவை தான் பார்க்க போயிருக்கான்னு சொல்லி சந்தோஷப்படுறா. அப்போ வந்து ஜெனிக்கு ஒரு ஆர்டர் வருது, அவளும் போய் கொடுக்க போகிறா. எங்கேன்னு பார்த்தா ராமோட எக்ஸ் லவர் வந்து இருக்கிற ஆஃபீஸ்க்கு தான் போகிறா, போய் கொடுக்கா. அப்போ வந்து ராமோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் ஜியாங், அவங்கள நம்ம இனிமேல் ஜியாங்னே கூப்பிடுவோம். அந்த ஜியாங் வந்து ஜெனிட்ட தானாகவே பேசுகிறாங்க. உடனே ஜெனி நீங்கள் தான் ஆர்டர் பண்ணீங்களான்னு கேட்கா. ஆமாம், நீ தானே அன்றைக்கி ஹெல்ப் பண்ண சொன்ன, அதனால தான் உனக்கு ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. மழை பெஞ்சிருக்கும், மழையில் நனைஞ்சிட்டு வந்துருப்பா ஜெனி. உடனே நான் உனக்கு டவல் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி ஜியாங் சொல்கிறான். இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படின்ட்டு ஜெனி சொல்கிறா. ஆனால் ஜியாங் விடுற மாதிரி இல்லை, நான் உன் கூட கொஞ்சம் பேசணும் ராமை பற்றின்னு சொன்ன உடனே ஜெனியும் பேசுறதுக்கு தயாராகிட்டா. அப்போ வந்து அங்கே ஃபுல்லாக பெயிண்டிங்ஸாக இருக்குது, சூப்பராக இருக்கே அப்படின்னு உடனே ஜியாங் சொல்கிறா, உனக்கு பிடிச்சிருக்கான்ன உடனே ஆமாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்கிறா. எங்கள் ஃபேமிலி இதே மாதிரி ஆர்ட் பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க, அதனால் எனக்கு இதை பற்றி தெரியும், நம்ம ரெண்டு பேரும் ஒரே இண்டஸ்ட்ரியில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஜியாங் வந்து டவல் கொடுக்கா. ஜெனி மூஞ்சி கொடுத்து பேசாததுனா கண்டுபிடிச்சிட்டா. நான் நேற்றுக்கு உனக்கு வந்து பழைய ஃப்ரெண்டு மாதிரி தெரிஞ்சேன், இன்றைக்கி நான் என்ன உனக்கு எனிமி மாதிரி தெரியலடா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஆமாம் அப்படின்னு சொல்லி அவ சொல்கிறா. எதனால ராம்னாலையா அப்படின்னு சொல்லி ஜியாங் கரெக்டாக கண்டுபிடிச்சி கேட்டுறா. அவன் சொன்னான் அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொன்னானே, அது யாருன்னு உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்கா. உடனே ஜெனி யோசித்து ஆமாம் அது நான் தான் அப்படின்னு சொல்கிறா. என்னது நீயா அப்படின்னு சொல்லி ஜியாங் கேட்காங்க. நீங்கள் நம்பலையா, நாங்கள் நேற்றுக்கு ஒன்றா தான் சாப்பிட்டோம் அவன் வீட்டில் அவனோட பேரண்ட்ஸோட அப்படின்னு சொல்லி ஜெனி சொல்கிறா. ராமோட அப்பாவுக்கு என்னை ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்ன உடனே அவன் அப்பாவுக்கு யாரையும் பிடிக்காதே அப்படின்னு சொல்லி ஜியாங் சொல்கிறா. அதுக்கு ஜெனி சொல்கிறா, காலம்தான் எல்லாத்தையும் மாற்றிருக்கு, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வயசானதுனால அவங்களும் மாறிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறா. அவங்களோட பையனுக்கு சீக்கிரமாக கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்றாங்க. ராம் கூட மாறிட்டான், எல்லாரும் அப்படியே இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி வேணுக்குனே ஜெனி சொல்கிறா. நீ ரொம்ப நாளாக ராம் கூட தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் என்னோடய ஃப்ரெண்டு ஹீரோயின் தான் ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்டு, அதனால் இப்போ நாங்கள் நாலு பேர் சேர்ந்து எல்லா ஃபெஸ்டிவல்ஸ்லேயும் மீட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. கதை கதையாக அளந்து விட்றா. நாங்கள் நாலு பேர் சேர்ந்து ஒரே ஒரே மேடையில் வெட்டிங்லாம் பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோன்னு சொல்லி சொல்கிறா. இதை பார்த்தா நான் ரொம்பவே லேட்டாக வந்துட்டேன்னு தோணுதுன்னு சொல்லி ஜியாங் சொல்கிறா. உடனே ஜெனி ஆமாம் ஆமாம் நீ லேட்டாக வந்துட்ட, இருந்தாலும் பரவாயில்ல நீ உன் வேலையை பாருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே ஜியாங்க அவன் இன்னும் ஜூன் எட்டாம் தேதி செலிப்ரேட் பண்ணுறானா அப்படின்னோடனே உடனே ஜெனியும் கதை எழுத விட்றா. ஆமாம் ஆமாம் ஒவ்வொரு வருஷமும் வந்து ஜூன் எட்டாம் தேதி நாங்கள் வந்து ஒன்றா தான் சாப்பிடுவோம், ஏன்னா அது அவனுக்கு ஸ்பெஷல் டேலா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே அதை கேட்டு ஜியாங் சிரிக்காங்க. நீங்கள் எதுக்கு சிரிக்கீங்கன்னு சொல்லி ஜெனி கேட்கா. உடனே ஜியாங் சொல்கிறாங்க, நான் ஜூன் எட்டாம் தேதி தான் அவனை விட்டுட்டு போனேன். அதை கேட்ட ஜெனியும் சரி இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி கேட்கா. கண்டிப்பாக வந்து ராம் உன் கூட வரமாட்டான் அப்படின்னு சொல்லி ஜெனி சொல்கிறா. அதுக்கு ஜியாங் சொல்கிறாங்க, இதை அவன் வாயாலே சொல்கிற வரைக்கும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஜெனி சொல்கிறா, அவன் உன்னை பார்க்க விரும்ப மாட்டான் அப்படின்னு. நீ எதுக்கு இருக்க, நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. நான் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டு, அதனால் நீ போய் சொல்லு, கண்டிப்பாக வருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே ஜெனி சொல்கிறா, இல்லை இன்னைக்கு வந்து மழை பெய்யுதுல அதனால அவன் வரமாட்டான் அப்படின்ன உடனே நான் பரவாயில்ல நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்ன உடனே ஜெனி வந்து ஜியாங் கையை பிடிச்சி ஒரு நிமிஷம்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கு அடுத்த சீனே வந்து ஹீரோ வீட்டில் உட்காந்துட்ருக்கான். ராம் தான் ஹீரோவை நல்லா பார்த்துக்கிறான். ராம் வந்து சூப்லாம் செஞ்சு கொடுத்தோன்னா ஹீரோ சூப்பராக இருக்கே, ரொம்ப நாள் கழிச்சு உன்னை இந்த மாதிரி பார்க்குற மாரி இருக்கே அப்படின்ன உடனே அவள் திருப்பி வந்துட்டான் அப்படின்னா யார் ஜியாங்கா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கான். நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி ராமை பார்த்து கேட்கான். அவளோட போய் நீ சேர போறியா அப்படின்னு சொல்லி கேட்கான். இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி ராம் சொல்லிடுறான். அப்போ ஜெனியோட இது என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா நான் அவளை வேண்டான்ட்டேன். என்னப்பா இது லவ் ட்ரையாங்கிள் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கான். அவங்க ரெண்டு பேரில் யாரை நீ செலக்ட் பண்ண போகிற அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்டதுக்கு நான் ஒன்றை தான் செலக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ராம் சொல்கிறான். ஜெனி வந்து ராமுக்கு ஃபோன் பண்ணி நான் வந்து மலையில் போயிட்டுருக்கையில் கொஞ்சம் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு அப்படின்னு சொன்ன உடனே என்னாச்சு எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி ராம் ரொம்பவே பதட்டமாக கேட்கான். நான் உனக்கு அட்ரஸ் சென்ட் பண்ணுறேன், நீ வந்து என்னை பிக்கப் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே ராமு வந்து ஹீரோட்ட காரை வாங்கிட்டு போகிறான். ஜெனிட்ட வேகமாக போய் உனக்கு எங்கே அடிபட்டிருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கான். அப்போ ஜியாங் வந்து நான் தான் உன்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே ராம் வந்து திரும்புறதை பார்த்த ஜெனியும் நீ வந்து அவளோட திரும்பி சேர மாட்டேன்னு நான் சொன்னேன், ஆனால் அவள் தான் கேட்கல. உடனே அதை கேட்ட ராமு அப்போ நீ என்கிட்ட போய் தான் சொல்லியிருக்க அப்படின்னு சொன்ன உடனே ஜியாங் வந்து நீ என்கிட்ட எனக்கு வந்து ஆன்சர் பண்ணி தான் ஆகணும், நீ வந்து என்னைய விரும்பலை, என் மேலே நீ கேரிங்காக இல்லை, என்னை பார்க்கணுன்னு நீ ஆசைப்படலையா அப்படின்னு சொல்லி கேட்கா. இதெல்லாம் நீ பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேட்க வேண்டிய கேள்வி, அது இப்போ கேட்டுட்ருக்க, காலம்லாம் மாறி போச்சு, நீ கேட்குற எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணணும்னு அவசியம் எனக்கு கிடையாது. நீ மெனக்கிட்டு வேணுக்குன்னே என்னோடய புக்ஸை வாங்கிட்டு என்னைய வந்து நீ பார்க்குற மாரி வச்சுருக்க அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்கான். எல்லாம் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வர்றதுக்காண்டி தானா அப்படின்னு சொல்லி கேட்கான். கண்டிப்பாக உன்னோட ஹார்ட்டில் எனக்கு இன்னும் பிளேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறா. எனக்கு கண்டிப்பாக ஆன்சர் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே ஜெனிக்கு கோவம் வந்துடுது. நீ கேட்குற கொஸ்டினுக்குலாம் ஆன்சர் பண்ண முடியாது, ஏன் நீ அப்படி நினைக்க, இன்னும் அவன் உன்னை பற்றி நினச்சிட்டு இருப்பான்னு சொல்லி நினைக்கிறியா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவன் வந்து புக்ஸ் எழுதுறான் தனியாக இருக்கான்னு சொல்லி தானே நீ இப்படி கேட்க அப்படின்னு சொல்லி உண்மையை உளறிடுறா. ஓ இதுதானா உண்மை அப்படின்னு சொன்ன உடனே ராம் வந்து ஜெனி கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து வெளியில் பேசுகிறான். அப்போ ஜெனி சொல்கிறா, நீ வந்து அவளை பிடிக்கலன்னு சொல்லி சொல்லிடு, நீ நீ ஏன் அவளுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் அவன் வந்து உனக்காண்டி நான் வந்து இவ்வளோ வேகமாக ஓடி வந்திருக்கேன், உனக்காண்டி நான் வந்து காரை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு வந்தேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எனக்கு தெரியாது, நீ இப்போ அவள்கிட்ட சொல்லிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா.
என்னால் அவள்கிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உன்னால் அவள் ஃபேஸை பார்த்து சொல்ல முடியல அப்படின்னா வீசாட்டில் கூட நீ வந்து அனுப்பி வச்சிரு அப்படின்னு சொல்லி நீ பயப்படுறியா அப்படின்னா, ஆமாம் நான் பயப்படுறேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, அதை கேட்க நீ யார் அப்படின்னு சொல்லி கோவிச்சுட்டு அவன் பாட்டில் போயிடுறான். ஜெனியும் பாவம் ஜியாங்கும் பாவம் தான், ரெண்டு பேருமே ராமுக்காண்டி தான் வெயிட் பண்ணுறாங்க. இந்த சைடு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஹீரோயினும் மிஸ்டர் சங்கனும் கவிக்கும் கவி ஃப்ரெண்ட்ஸ்க்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெஸ்டாரண்ட்டே க்ளோஸ் பண்ண போகிறாங்க. உடனே மிஸ்டர் சங்கன் சரி நம்ம போயிடலாம் அப்படின்ன உடனே ஹீரோயின் இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ ரொம்பவே நம்பிக்கையாக இருக்க, இதுதான் இப்போ மீடியாவில் ரொம்பவே பேசப்பட்டுட்டு இருக்க டாபிக், அதனால் எல்லோரும் வந்து அவங்க ஃபேஸெல்லாம் காமிக்க விரும்பவே மாட்டாங்க, சில பேர் மட்டும்தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி மிஸ்டர் சங்கன் சொல்கிறாரு. உடனே ஹீரோயின் எனக்கு தெரியும், அதனால தான் நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலான்னு சொல்லி சொல்கிறேன், நீ இவ்வளோ ஸ்டபனாக இருக்கா அப்படின்ன உடனே மீடியா வந்து இவங்களெல்லாம் பற்றி தப்பு தப்பாக தான் பேசுது. ஆனால் நம்ம கவி அப்படி கிடையாது, அவள் அம்மாக்காண்டி தான் மெடிசன் வாங்குறதுக்காண்டி தான் ஆன்லைன் லோனில் அப்ளை பண்ணியிருக்கா. இதே மாதிரி எவ்வளோ பீப்புள் வந்து தேவைக்காண்டி செஞ்சுருப்பாங்க, ஆனால் அதை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க, அதனால தான் நான் வந்து அவங்க மேலே கேஸ் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னு சொல்லி சொல்கிறா. மிஸ்டர் சங்கன் வந்து அவரை பற்றி சொல்கிறாரு. நான் ஸ்கூல் முடிக்கையில் வந்து நாலு பார்ட் டைம் ஜாப் பண்ணி தான் என் ஃபேமிலியை காப்பாற்றினேன். விடிய விடிய நாலு மணி வரைக்கும் நான் படிப்பேன். இப்போ நான் படிச்சு அப்போ நான் படித்ததுனால தான் இப்போ நான் இந்த நிலைமையில இருக்கேன். உடனே ஹீரோயினும் எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்கணும் போல் இருந்துச்சு, நான் கேட்கட்டான்னு சொல்கிறாங்க. அவனும் சரின்னு சொல்லி சொல்கிறாரு. எதனால என்னை நீங்கள் இன்டர்னாக செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கா. மிஸ்டர் சங்கன் சொல்ல வர்றதுக்குள்ளேயும் கவி வந்துடுறா. கவி மட்டும் இல்லாமல் நிறைய அவளோட ஃப்ரெண்ட்ஸையும் சேர்த்து கூப்பிட்டு வந்திருக்கா. ஹீரோயினுக்கும் மிஸ்டர் சங்கனுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்போ மிஸ்டர் சங்கன் தான் சொல்கிறாரு, நீங்கள் எல்லாரும் என்னை நம்பினதுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லி மிஸ்டர் சங்கன் சொல்கிறாரு. இப்போ கேஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்காரு. எல்லாருமே சொல்கிறாங்க. ஹீரோயின் மிஸ்டர் சங்கன் பற்றி எல்லாருமே வந்து சைன் பண்ணதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மிஸ்டர் சங்கன் வாங்க நானே உங்களை வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் ஹீரோயினுக்கு அப்போ கால் வருது. யாருன்னு பார்த்தா பிங்கி தான். மிஸ்டர் சங்கன் சாப்பிட்டாரா, அவர் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாரா, அவர் வயிறு வேறு சரியில்லையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு கேட்கா. உடனே ஹீரோயின் நான் ஒன்றும் உன்னோட பெட்லாம் கிடையாது, உனக்கு தேவைன்னா நீ வந்து மிஸ்டர் சங்கனுக்கே கால் பண்ணி கேளு அப்படின்னு சொல்லி கேட்க சொல்கிறா. அதுக்கு பிங்கி நீ தான் அவனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால, அதனால தான் நான் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கேன், நீ எப்படியாவது வந்து மிஸ்டர் சங்கனுக்கு சாப்பாடு வாங்கி கொடு அப்படின்னு சொன்னால் நான்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேன் அப்படின்ன உடனே நீ வந்து மிஸ்டர் சங்கனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கல அப்படின்னா உன்னோட பாய் ஃப்ரெண்டுக்கு நான் கால் பண்ணி பேசிடுவேன் அப்படின்ன உடனே சரி வாங்கி கொடுக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் வாங்கியும் கொடுக்காங்க. ஹீரோயினோட கர்ச்சீஃப் வந்து நனைஞ்சிருச்சு. உடனே ஐயோ உங்களோட கர்ச்சீஃப் நனைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி மிஸ்டர் சங்கன் வருத்தப்படுறாரு. உடனே ஹீரோயின் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னா சரி வாங்க அவங்கள வீட்டில் கொண்டு விட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஹீரோயின் சொல்கிறாங்க இல்லை நான் டாக்ஸியில் போயிடுவேன், டாக்ஸி ஆல்ரெடி நான் புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே நாளைக்கு எனக்கு லீவ் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராமுக்கு ஃபோன் பண்ணி ஹீரோ என்ன செய்கிறான் அப்படின்னோன்னா அவன் வந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு தூங்க போயிட்டான் அப்படின்னு சொல்லி ராம் சொல்கிறான். அப்படியா சரி அப்படின்னு சொன்ன உடனே ராமே சொல்கிறான், நீ வந்து ஜெனிக்கு ஃபோன் பண்ணியா அப்படின்னு கேட்டோன்னே அவளுக்கு நான் ஏன் ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கா. ஏன்னா அவள் வந்து இன்னும் ரெஸ்டாரண்ட்டுக்கு வரல, அதனால தான் நான் கேட்கேன் அப்படின்னு சொல்லி இவன் சொல்கிறான். உடனே ஹீரோயின் ஜெனிக்கு கால் பண்ணுறாங்க. ஜெனி ஒரு இடத்துல நின்று சாப்பிட்டுட்டே அழுதுகிட்டு இருக்கா. ஹீரோயின் ஜெனிட்டு நீ எங்கே இருக்கேன்னு சொல்லி கேட்காங்க. ஜெனி வந்து நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி சொல்கிறா. நீ வந்து ராம் கூட ஆர்கியூ பண்ணேன்னு சொல்லி சொன்னானே, அப்படி பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்கா. நான் ஏன் அவன் கூட ஆர்கியூ பண்ண போகிறேன், நான் யார் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டா? உடனே ஹீரோயின் சொல்கிறாங்க, ராம் தான் எனக்கு கால் பண்ணி நீ வரலன்னு சொல்லி சொன்னான்னு சொல்லி சொல்கிறா. அவன் சும்மா பக்கத்தில் உள்ள ரெஸ்டாரண்ட்டில் உள்ள பொண்ணு இல்லைன்னு சொல்லி கேட்டிருக்கான், வேறு ஒன்றும் இல்லை, சரி நான் இப்போ வைக்கேன்னு சொல்லி வச்சிடுறா. ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறா. ஹீரோயின் வீட்டுக்கு வந்து ஹீரோக்காண்டி அலாரம் வச்சு சூப்பெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. நைட்லாம் தூங்காமல் ஹீரோக்காண்டி சூப்பர் ரெடி பண்ணுறாங்க. ஹீரோ வீட்டில் கசின் வந்து ஹீரோவுக்கு தண்ணிலாம் கொடுத்துட்டு எல்லா கொலீக்ஸும் சொன்னாங்க, உங்களுக்கு வந்து அயன் பாடி, அதனால் நீங்கள் வந்து சிக்காலாம் ஆக மாட்டீங்கன்னு, அதான் நீங்கள் உண்மையிலே சிக்காக இருக்கீங்களான்னு சொல்லி பார்க்க வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட்டு கொடுக்கான். இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். நீங்கள் நான் சிக்காக இருக்கையில தந்தீங்களா அதே தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி இன்றைக்கி நீ வித்தியாசமாக இருக்கியே அப்படின்னு சொல்லி கசினை பார்த்து ஹீரோ கேட்க, ஆமாம் ஆமாம் நீங்கள் இல்லாததுனால வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு செமினாருக்கு நான் போகிறேன், அதான் எனக்கு ஒரே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கான். உடனே ஹீரோ கசினை அடிக்க வரான். அப்போ வந்து காலிங் பெல் யாரோ அடிக்காங்க. சரி உடனே கசின் வந்து வெளியில் யாரோ காலிங் பெல் அடிக்காங்கன்னு சொல்லி எஸ்கேப் ஆகிட்டான். எஸ்கேப் ஆகி என்னன்னு சொல்லி பார்க்கல யாரோ கிஃப்ட் அனுப்பியிருக்கான் ஹீரோக்குன்னு சொல்லி கசினே ஓப்பன் பண்ணுறான். பார்த்தா ஒரு ஸ்கார்ஃப் இருக்குது. உடனே கசின் நினச்சிக்கிறான் ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு தான் இது வாங்கியிருக்கான், எவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கியிருக்காரு, இதே நமக்குன்னா சயின்ஸ் புக்காக வாங்கி தர்றது சரியான ஆள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோ வந்து என்னன்னு சொல்லி கேட்கான். நீங்கள் தான் வந்து என்னோட கசினுக்கு ஸ்கார்ஃப் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு. நான் ஹீரோயினுக்கு ஸ்கார்ஃப் வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ஒரு சீட்டை எடுத்து பார்க்கான். அதில் வந்து மிஸ்டர் சங்கன் thank you அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்பியிருக்காரு. அதை பார்த்தா கசின் மிஸ்டர் சங்கன் யார் அப்படின்னு சொல்லி கேட்கான். ஹீரோ முறைக்கான். முறைச்சதை பார்த்த உடனே கசினுக்கு புரிஞ்சிருது. அப்போ பார்த்து ஹீரோயின் வந்து கதவை திறங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கா. உடனே கசின் வந்து ஹீரோட்ட எனக்கு இப்போ படிக்கணும் போல் இருக்குது, நான் உங்கள் ஸ்டடி ரூமில் போய் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி ஓடிடுறான். ஹீரோ தான் வந்து ஹீரோயினுக்கு கதவை திறந்து விட்றான். ஹீரோயினுக்கு விஷயம் தெரியாதுல்ல. ஹீரோயின் சந்தோஷமாக வந்து உனக்காண்டி நான் வந்து நைட்டெல்லாம் கஷ்டப்பட்டு சிக்கன் சூப் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஊற்றி கொண்டு வந்து கொடுக்கா. உடனே ஹீரோ கேட்கா, நீ நேற்றுக்கு நைட் எத்தனை மணிக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே நான் வந்து பன்னெண்டு மணிக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. மிஸ்டர் சங்கன் உன்னைய வந்து ரொம்ப நேரம் வச்சு வேலை வாங்குறாரா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை இல்லை நான் தான் மிஸ்டர் சங்கனை வேலை வாங்குறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. ஹீரோயின் வந்து ஊட்டி விட்றா. ஹீரோ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுத்துடுறான். என்ன சின்ன உனக்கு காய்ச்சல் அடிக்கா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வந்து நெத்தியை தொட வர ஹீரோ தள்ளி போயிடுறான்.
ஹீரோவை சொல்கிறான், மிஸ்டர் சங்கன் வந்து உனக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காரு, ஆனால் வந்து அட்ரஸ் மாறிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஹீரோயின் என்னது ஸ்கார்ஃபா, சரி அதை சைடில் வை, நீ இப்போ குடி அப்படின்னு சொல்லி கொடுக்காங்க. ஆனால் ஹீரோ விடுற மாரி தெரியல. எதனால மிஸ்டர் சங்கன் உனக்கு ஸ்கார்ஃப் அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே அதுக்கு ஹீரோயின் சொல்கிறாங்க, நேற்று நைட் நான் அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், அதனாலயா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. நீ எதுக்கு வாங்கி கொடுத்த அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கான். அவருக்கு உடம்பு சரியில்லைல அதனால கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஆனால் ஹீரோ கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு சரி உனக்கு பிடிக்கல அப்படின்னா நான் அதை திரும்ப கொடுத்துட்றேன் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஆனால் நான் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் முழிச்சிருந்து உனக்காண்டி சூப் செஞ்சேன், அதை நீ வந்து வேண்டான்னு சொல்லி ஏன் சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கா. ஹீரோ பேசாமல் அதை நிற்கா. நீ ஏன் இன்னும் கோவமாக இருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கா. ஆனால் ஹீரோ மனசுக்குள்ளே பல விதமான சிந்தனையோடு இருக்கான். உடனே ஹீரோயின் சொல்கிறா, நீ என்னை நம்பலை அப்படின்னு சொல்லி போயிட்டா. அடுத்து என்ன நடக்குதுங்கிறத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம்.
இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஆர்ஆர் ட்ராமாஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.